மேடம் அண்ட் வந்திருக்கும் இனிய மாலை வணக்கம். ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எங்களோட அழைப்பு ஏற்று வந்திருக்கிற செலிபிரிட்டிஸ் நம்முடைய எல்லாருக்கும் ஒரு சின்ன மொமெண்ட்டை ப்ரெசென்ட் பண்ணணும். ஏன்னா உள்ள வரும்போதே நம்ம கொடுக்கல. Amalraj sir and G V sir, director Sasi சாருக்கு ஒரு சின்ன மொமெண்ட்டை கொடுங்க. அங்கே சார் சார் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே நில்லுங்க சார் நடுவில். ஆ சசி சாருக்கு ஒரு மொமெண்ட்டோ. அடுத்து விஜய் சாருக்கு ஒரு மொமெண்ட்டோ கொடுக்கணும். சதீஷ் சாருக்கு அடுத்தது. அடுத்தது சங்கர், பி வி சங்கருக்கு. அடுத்தது நிகேஷ். அடுத்து தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் செக்ரட்டரி சிவா சாருக்கு. சார் புக்கு கண்டிப்பாக படிச்சாகணும் நீங்க. பெரிய புக்கு கொடுக்குறோம் நாங்கள். வேள்பாரி பாருங்க, நல்லா ரிலாக்ஸா படிக்கலாம், அவ்வளோ அருமையான ஒரு புத்தகம். அடுத்து எங்களோட பார்ட்னர் ஜெனிமா மிஸ்டர் சத்யபிரகாஷ் அவர்களுக்கு ஒரு மெமெண்டோ.
நீங்க சென்டர் போங்க சார், அந்த பக்கம்.
Thank you. Velpari எல்லாருக்குமே தெரியும், ஒரு மிக முக்கியமான புத்தகம். கடந்த ஆடியோ லான்ச்சில் அந்த புத்தகம் கொடுக்கும்போதே நான் இப்போ சொன்னேன், சார் ஒரு வால்யூம் தான் கொடுத்தீங்க அமல்ராஜ் சார், எல்லாருக்கும் ரெண்டு வால்யூம் கொடுக்கணும்னு சொல்லி அப்புறம் அதை கேட்டால் மறந்துட்டாங்களா ரெண்டாவது வால்யூம் எடுத்துட்டு வரதுக்கு. அப்புறம் சொல்லி எல்லாருக்கும் ரெண்டாவது வால்யூம் அமுச்சு விட்டேன். அப்படிதான் என்னுடைய பழக்கம் அமல்ராஜ் சார்ட்ட ஆரம்பிச்சது. நான் வந்து கால் பண்ணிக்கிட்டு சார் ஒரு வால்யூம் இருக்கு அப்படின்னு அப்போ ஆரம்பிச்ச பழக்கம். திடீர்னு பார்த்தா படம் ரிலீஸ் ஆகல. சில காரணங்களால அந்த படத்தினுடைய கோர்ட்டு தடைகள் அப்படிலாம் பிரச்சனை வரும்போது நான் அப்போ அவர்கிட்ட கேட்டேன், சார் நான் படம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. ஜிவி சார் ரொம்ப சொல்லிட்டே இருந்தார், படம் நல்லா வந்திருக்கு நீங்க பாருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். சரி சார் வாங்க படம். அது வரையும் படம் காமிக்கவே இல்லை. நாங்கள் ஆடியோ லான்ச் கூட படம் பார்க்க முடியல. சரி ஓகே படம் பார்க்கலாம். நான் போய் படம் பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம். ஃபைனலா அந்த ஒரு அவுட்புட் பார்க்கும்போது, அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரஃப் வெர்ஷன் தான் வச்சிருந்தாரு. ஆனா ரொம்ப இன்சிஸ்ட் பண்ண பிறகு ஃபைனல் காப்பி காமிச்ச பிறகு அதுல முதல் ஒரு விஷயம் முதல்ல ஒன்று சொல்லணும்னா, அது ஒரு ஹீரோயிக் கதையாவே இருக்காது. அதாவது எல்லாருக்குமே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஸ்கோப் கொடுத்துருக்காங்க. அந்த அளவு பிரமாதமா பண்ணியிருக்காரு மூமாறன். எனக்கு என்ன பிரச்சனை ஜிவி சார், இது ரொம்ப ஹேட்ஸ் ஆஃப் டு you. ஒரு ஹீரோயிக் ரோல் இல்லாம ஒரு கேரக்டர், அந்த கேரக்டருக்கு நீங்க ஜஸ்டிஸ் பண்ணி ரொம்ப பிரமாதப்படுத்திருக்கீங்க.
Equal importance for Ramesh Thilak, equal importance for எல்லாருக்குமே. அதுல வந்து ஸ்ரீகாந்த் சாருக்கு ஒரு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. எல்லாருமே தேஜஸ்வினிக்கு எல்லாருமே ஒரு கேரக்டர் ஃபுல்லாவே இந்த படத்துல எஸ்டாப்ளிஷ் ஆகும்போது ஒரு நல்ல திரைப்படம் பார்த்த ஒரு திருப்தி நம்மளுக்கு படம் பார்த்து முடிச்ச உடனே கிடைக்கும். அதுவும் நம்ம சமுதாயத்துல ரெகுலரா பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம், நிறைய பத்திரிகையில நம்ம படிக்கிறோம். ஆஹ் இது மாதிரி நிகழ்வுகள் நடந்துட்டே இருக்கு. அதாவது பிளாக்மெயில் பார்த்திருப்பீங்க, டைட்டிலே உங்களுக்கு தெரியும் எப்படியெல்லாம் பிளாக்மெயில் பண்றாங்க, எப்படியெல்லாம் வந்து கடத்துறாங்க அப்படின்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, பத்திரிகையில படிச்சிருப்பீங்க. மூமாறன் அவ்வளோ அழகா திரைக்கதை பண்ணி ஆஹ் அவ்வளோ லேயர்ஸோட பல லேயர்ஸ்ல கதை போயிட்டே இருக்கும். ஆஹ் அதுல வந்து ஒரு ஒரு முக்கியமான கேரக்டர்ல வந்து லிங்கா பண்ணியிருக்காரு. லிங்கா அவ்வளோ சூப்பர். அதாவது எனக்கு பிடிச்சது ஒரு நக்கலான நையாண்டியான ஒரு கேரக்டர், செம்மையா பண்ணியிருக்காரு. ஆஹ் அவர் ஹீரோ நடிக்கிற தாவூத் படமும் வருது பன்னெண்டாம் தேதியில. All the best you, all the best for Dawood. And உங்க பாருங்க, ஒரே டைம்ல நீங்க ஒரு முக்கியமான கேரக்டர் நடிக்கிற இந்த படமும் வருது, ஹீரோவா நடிக்கிற படமும் வருது. உங்க ரெண்டு படமும் வெற்றி அடையணும். ஸோ எங்களுக்கு படம் பார்த்து முடிச்ச உடனே ஒவ்வொரு கேரக்டருமே, பிந்து மாதவிக்கு ஒரு அருமையான ஒரு ரோல், தேஜஸ்வினி ரொம்ப அழகா யதார்த்தமா ஒரு ரொமான்டிக் ரோல், இப்படி எல்லாருமே பிரமாதப்படுத்திருக்காங்க. ரமேஷ் திலக் வந்து த்ரூ அவுட் the film ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் சப்போர்ட். அப்புறம் அஹ், முத்துக்குமார் சாருடைய இது கேரக்டர் பார்க்கணும். முதல் முறையா பார்த்தேன் டான், மிஸ்டர் டான். என்ன டான் இப்படி எல்லாம் பண்றீங்க? அதான் சொல்றேன் மாறன், அவரை போய் டான் ஆக்கிட்டீங்க நீங்க. அந்த டானாவே ரொம்ப அழகா பண்ணுவார். அதுவும் அந்த பேஸ்மெண்ட்ல இருக்கிற சீன்லாம் ரொம்ப அருமையா பண்ணிருப்பீங்க. என்னடா நம்மளை வச்சு செய்யறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா பண்ணியிருந்தாரு. அஹ் அது எல்லாமே அமைஞ்சு வந்திருக்கு. ஒரு டீமாவே அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த கேமரா ஒர்க்கும் சரி, எடிட்டிங்கும் சரி, ரெண்டு ஹவர் அஞ்சு நிமிஷம் தான் படம், ரொம்ப ஷார்ப்பா போகும். அண்ட் பார்த்து அஹ், படம் பார்த்து பார்த்து திடீர்னு இன்டர்வல் வந்துருச்சு, என்னடா அவ்வளோ ஃபாஸ்டா இன்டர்மிஷன் வந்துருச்சு அப்படின்னு நினைப்போம். அது பிறகு படம் பார்த்து முடிக்கும் போது ஓகே, ஒரு நல்ல திருப்திகரமான ஒரு நல்ல த்ரில்லர், நம்ம யதார்த்தமா வாழ்க்கையில பார்க்குற ஒரு நிகழ்வுகளை வச்சு ஒரு கோர்வையான ஒரு கதை பண்ணி அஹ், மூமாறன் நம்மளுக்கு ஒரு நல்ல படத்தை கொடுத்திருக்காரு, ஒரு திருப்தி வந்தது. அப்புறம் தான் அமல்ராஜ் சார் பேசினேன், சார் நம்ம எப்படி அசோசியேட் பண்ணலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நாங்களாம் ஒண்ணா உட்காந்து பேசினோம். பல டிஸ்கஷன் எப்படி வந்து இதை பண்ணி நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு ரெண்டு மூணு மீட்டிங், அது எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா ஒரு அழகான ஒரு டைப்பா முடிஞ்சது காரணமே தயாளன் தான். தயாளன் சார் தான் நான் நன்றி சொல்லணும். தயாளன் சார் வந்து சார் நம்ம பண்றோம் சார், இந்த படத்தை பண்றோம் சார், கொண்டு போறோம் சார், எல்லாம் பண்றோம் சார். அமல்ராஜ் சார் வந்து பிடிவாதம் பண்றாரு, இது பண்ணி ஆகணும், இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாம்னு. அமல்ராஜ் சாரும் சரி போராடுறாரு. உண்மையிலே அமல்ராஜ் சார் மிகப்பெரிய போராட்டம் உங்களுது. ஆனா இந்த போராட்டத்துக்கு முடிவு பன்னெண்டாம் தேதி வரும், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் கண்டிப்பா, நம்முடைய ஃபுல் கான்ட்ரிபியூஷன் இருக்கும். ஆஹ் இது அவ்வளவு ஈஸி இல்லைங்க, படம் எடுக்கிறது அவ்வளவு ஈஸி இல்லை. ஆஹ் பத்திரிகை ஊடக நண்பர்கள் உங்களுக்கு எல்லாரும் தெரியும், ஒரு படம் எடுத்து வெளிவரும்போது எவ்வளவு பெரிய சிக்கல்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அவ்வளவு பெரிய சிக்கல்கள் இந்த படத்துக்கு வந்து பார்க்கும்போது எனக்கே அப்படியே இவ்வளவு பிரச்சனையா ஒரு படத்துக்கு, இங்கே பிரச்சனை அங்க பிரச்சனை இங்க பிரச்சனை, எல்லாத்தையும் கூட இருந்து நம்மளால முடிஞ்ச விஷயத்துல நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணி அந்த பிரச்சனையில இருந்து அவரை வெளியில கொண்டு வரணும். அட் the same time இத்தனை பிரச்சனைகளை ஒரு மனுஷன் ஹேண்டில் பண்ணும்போது ப்ரொமோஷனும் பண்ண முடியாது. நான் அப்பதான் சொன்னேன், சார் நீங்க இது விட்டுருங்க, நீங்க இந்த பக்கம் வராதீங்க, நான் பாத்துக்கிறேன் இதெல்லாம், நான் டிஸ்ட்ரிபியூஷன், ரிலீஸ், ப்ரொமோஷன் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், ஃபண்ட்ஸ் இதெல்லாம் நம்ம பாத்துக்கலாம், நீங்க மீதி ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் பண்ணுங்க, உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு, பல அசோசியேஷன்ல இருந்து பிரச்சனை வருது, அதெல்லாம் சால்வ் பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதை தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பெரிய லெவல்ல டிஸ்ட்ரிபியூஷனும் இந்த படத்துக்கு வந்து நம்மளுக்கு படத்துக்கு டைப் எல்லாம் அமைஞ்சு அடுத்த வாரம் ஒரு நல்ல ரிலீஸ் இந்த படம் அமைய போகுது பன்னெண்டாம் தேதி. ரொம்ப நம்பிக்கையோட காத்திருக்கிறோம். உங்களுக்கு படம் பிடிக்கும் நான் ரொம்ப நம்புறேன். ஏன்னா ஒரு ரெஸ்பான்சிபிளான, சோசியலி ரெலவெண்டான, எல்லோருக்கும் ஈஸியா கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு நல்ல த்ரில்லரை வந்து மாறன் அவர்கள் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. ஒரு பொறுப்புணர்ச்சியோடு கொடுத்திருப்பாரு. இதுல எந்த வணிக காம்ப்ரமைஸ் அப்படிலாம் எதுவுமே இல்லாம, அதாவது கமர்ஷியல் காம்ப்ரமைஸுக்காக ஆக்ஷன் சீக்வன்ஸ் அப்படிலாம் இல்லை, தேவைப்படுற இடத்துல மட்டும் தான் அந்த ஆக்ஷன் இருக்கும். தேவைப்படுற இடத்துல எல்லா எமோஷனும் கரெக்டா மாறன் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. அவருக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதுதான் அந்த வெற்றி தான் அமல்ராஜ் சாருக்கு ஒரு பெரிய வெற்றியா மாறும். அந்த நம்பிக்கையில தான் நான் காத்துட்டு இருக்கேன். நான் என்னால முடிஞ்ச மேக்சிமம் உழைப்பை நான் கொடுத்துட்டு இருக்கேன். அண்ட் அதுக்கு எல்லா ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுங்கன்னு எதிர்பார்க்கிறேன். ஆஹ் இந்த நேரத்துல ஒரே விஷயம் தான் சொல்ல விரும்புறேன். ஆஹ் சினிமா இன்னைக்கு பெரிய சேலஞ்சான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு. அவ்வளோ நெகட்டிவிட்டி, அவ்வளோ பேர் இறங்கி ஒவ்வொரு படத்தையும் எப்படியாவது கொலாப்ஸ் பண்ணணும், எப்படியாவது வந்து ஓட விடக்கூடாதுன்னு ஒரு பெரிய கும்பலை இயங்கிட்டு இருக்கு. பத்திரிகை நண்பர்கள் மட்டும்தான் சப்போர்ட்டா இருக்கீங்க. ஆனா வெளி உலகத்துல பல பேர் வந்து படங்களை வந்து எப்படியாவது, அதாவது எந்த பெரிய படம் வந்தாலும் சரி, ஏதாவது ஒண்ணு பேசிட்டே இருக்கணும், நெகட்டிவா வந்து விஷயங்களை பரப்பணும், எப்படியாவது இந்த படம் ஓட விடக்கூடாதுன்னு ஏதோ என்ன சாட்டிஸ்பாக்சன் வருது, என்ன அவங்களுக்கு இதுல திருப்தி வருதுன்னு எனக்கு புரியல. என்ன அஜெண்டா, யார் இவங்க, எதுக்கு இதெல்லாம் பண்றாங்க? இப்படி பண்ணிட்டே போனா சினிமா எப்படி வளரும்? இன்னைக்கு மலையாளத்துல பாத்தீங்கன்னா லோக்கான்னு ஒரு படம் வருது, ஒரு ஹீரோயின் சென்ட்ரிக் படம். அவங்க ஒரு முப்பது கோடியில படம் எடுக்கிறாங்க, நூறு கோடி வசூல் இப்ப தாண்டிடுச்சு. அந்த படம் வந்து நீங்க படமா போய் பாத்தீங்கன்னா நல்ல படம். நீங்க வந்து ஏதோ ஒரு உலகமகா சினிமா அப்படின்லாம் நம்ம சொல்லக்கூடாது, நல்ல சினிமா. இப்போ அந்த சினிமாவை அந்த உலகம் கொண்டாடும் போது, அந்த மக்களும் ஊடகங்களும் கொண்டாடும் போது, அந்த மாதிரி ஒரு சினிமா நம்ம சினிமாவில் தமிழ் சினிமாவில் வரும்போது நம்மளும் ஓரளவு சப்போர்ட் பண்ணோம்ல, எல்லாருமே சேர்ந்து, ஆடியன்ஸும் ஊடகங்களும் சேர்ந்து. ஆனா இங்க என்னன்னா ஒவ்வொரு படம் வரும்போதும் ஒரு பெரிய என்ன சொல்றது, ஒரு பெரிய கேங்கே இறங்கி அந்த படத்தை மொத்தமா ஒரு பெரிய படம், எந்த படம் வந்தாலும் சரி, ஒவ்வொரு டைமும் நடந்துட்டு இருக்கு கடந்த ரெண்டு வருடங்களா. ஒவ்வொரு பெரிய படம் வரும்போதும் ஒரு பெரிய கேங் இறங்கி அந்த படத்தை வந்து ஓட விடக்கூடாதுன்ற ஒரு மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வாரே போயிட்டு இருக்கு. இந்த வாரெல்லாம் மீறி தான் படங்கள் வெற்றி அடைய வேண்டியிருக்கு. அது ரொம்ப ரொம்ப சேலஞ்ச், அது ரொம்ப ரொம்ப சேலஞ்ச். மக்கள் இன்னைக்கு நான் வந்து பல பேர்கிட்ட நான் கேட்கிறேன், பல ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கிறேன், என்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் நான் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன், ஒரு நூறு பேரோட நான் ஒன்னா உட்காந்து பேசிட்டே இருக்கேன். அவங்க எல்லாருமே சொல்றது, சார் யூடியூப்ல இப்படி வந்துருச்சு சார், இதுல இன்ஸ்டால இப்படி வந்திருக்கு சார், எப்படி இதுக்கு பிறகு எப்படி சார் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. நான் வந்து சார் நீங்க படம் பாத்தீங்களா அப்படின்னு கேட்டா, இல்ல சார் அதான் யூடியூப்ல வருது, அதான் இன்ஸ்டால இப்படி எல்லாம் போட்டிருக்காங்களே, இந்த படம் வந்து நல்லா இல்ல சொல்றாங்க, இவ்வளவு பேர் ஒப்பீனியன் சொல்லும் போது எப்படி சார் நாங்க இந்த படத்தை பாக்குறது? அப்போ எவ்வளவு பேருடைய மைண்டை வந்து மாத்திர ஒப்பீனியன் பவர் வந்து எல்லார் கையிலும் இருக்கு.
அந்த கிடைக்கிற அந்த பவரை அவங்க எப்படி யூஸ் பண்றாங்க, அதுதான் வந்து ஒரு இண்டஸ்ட்ரிக்கு நல்லா இருக்கும். ஆனா இவ்வளவு பேர் மிஸ்யூஸ் பண்றாங்க, இவ்வளவு பேர் வந்து ஒரு திரைப்படம் ஓட விடக்கூடாது, ஏதோ ஒரு மிகப்பெரிய அந்த திரைப்படம் இந்த சமுதாயத்தை கெட்டுரும், அதாவது கெடுத்து விட்டுருன்ற மாதிரி இவங்க பண்றது சினிமாவுக்கு நல்லதில்லை. சினிமா நல்லா இருக்கணும் அப்படின்னா எல்லோருமே தட்டி கொடுத்து குறைகளும் சொல்லணும், என்ன குறைகள், எது நல்லா இல்ல, எது நல்லா இருக்கு, அதை சொல்லி தட்டி கொடுத்து ஒருத்தரையும் அப்ரிஷியேட் பண்ணி கொண்டு போகணும். அதை நீங்க எப்பவுமே சிறப்பா பண்றீங்க. அதே மாதிரி உலகமெல்லாம் சிறப்பா பண்ணணும். இந்த நோக்கம் வந்து உங்களுக்காக நான் சொல்ல, என்ன நீங்களும் அதை பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த ஸ்பீச் மூலமா இந்த விஷயம் வெளியில போற இந்த வீடியோ பாக்குற எல்லோருமே கொஞ்சம் பேர் மாறினாலே போறோம். இவ்வளவு பேர் ஆயிரக்கணக்கான பேர் இறங்கி ஒவ்வொரு திரைப்படத்தையும் பாதிக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்க அதனால எந்த கெயினும் கிடையாது. அதை விட்டுட்டு நல்ல சினிமாக்களை நம்ம ஆதரிக்கணும். அட் the same time நம்ம பார்க்கக்கூடிய ஒரு படம் தான், அதுக்கு வரிஞ்சு கட்டிட்டு எதிர்ப்பு தெரிவிக்காம நம்மளால முடிஞ்ச ஒரு ஆதரவு கொடுத்துட்டோ இல்ல ஒதுங்கியோ போலாம். சோ அந்த ஒரு கோரிக்கையோட என்னுடைய ரிக்வெஸ்ட் என்னன்னா, தமிழ் சினிமால இன்னைக்கு இருநூத்தி நாற்பது இருநூத்தி ஐம்பது திரைப்படங்கள் வருது. வெற்றியடைகிற படங்கள் வந்து பத்து சதவீதம் கூட கிடையாது. அவ்வளவு திரைப்பட தயாரிப்பாளர்கள், தொண்ணூறு சதவீத தயாரிப்பாளர்கள் மிக பெருசா பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அவங்கள காப்பாற்ற வேண்டிய கடமை எல்லோருக்குமே இருக்கு, ஊடகங்களுக்கு இருக்கு, எல்லாருமே. ஏன்னா அவங்க எல்லாம் உங்களை நம்பி தான் வந்திருக்காங்க, ஊடகங்களை நம்பி வந்திருக்காங்க, ஆடியன்ஸை நம்பி வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஓரளவாவது நல்ல படமா கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த ஆதரவை எல்லோருமே கொடுக்கணுன்றதுதான் என்னுடைய கோரிக்கை. ஸோ இது என்னுடைய பர்சனல் கருத்து தான், எந்த அசோசியேட் சார்பில் நான் பேசல. பர்சனலா ஒரு தனஞ்சயனா என்னுடைய ஒரு மனசெல்லாம் அது பார்க்கும்போதே வலிக்குது, என்னடா இது இவ்வளோ பேர் இவ்வளோ படங்கள் கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க, கோடிகள்ல செலவு பண்ணி நூறு கோடி நூத்தம்பது கோடி இருநூறு கோடி செலவு பண்ணி எடுக்கிறாங்க. ஆனா சகட்டு மேனிக்கு எல்லாரும் இறங்கி நின்று படங்களை பாதிக்கிறாங்களேன்ற மன வருத்தத்தோட தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஆனா அந்த இதெல்லாம் இல்லாம நல்ல படங்கள் வரும்போது எப்பவுமே ஆதரிக்கிற ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் இந்த திரைப்படம் பன்னெண்டாம் தேதி வரும்போது நீங்க பாப்பீங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும் நான் நம்புறேன். இந்த திரைப்படம் எப்படி எல்லாருமே இங்க இருக்கிறவங்க எல்லாம் இந்த படம் வந்து மிக சிறப்பா அமல்ராஜ் சாருக்கு வெற்றி அடையும் சொல்றாங்களோ அதே மாதிரி இந்த படம் வெற்றி அடையணும். எல்லாத்துக்கும் ஒரே காரணம், ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லி முடிக்கணும். ஜி.வி.பிரகாஷ் சாருடைய இதுதான். இங்க எல்லாருமே சொல்றாங்கல்ல, ஒரு மியூசிக் டைரக்டரா நீங்க போனீங்கன்னா அவர்கிட்ட நீங்க வந்து அவருடைய கால்ஷீட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், அவருடைய சம்பளங்கள் கோடிக்கணக்கில் இருக்கும். ஆனா இங்க எல்லாருக்கும் சொல்றேன், நடிகரா அவரை போய் நீங்க அப்ரோச் பண்ணீங்கன்னா சம்பளத்தை அப்புறம் பேசிப்பாரு, சம்பளமே வாங்க மாட்டாரு. அமல்ராஜா சொன்ன மாதிரி. ஏன்னா அந்த அற்புதமான மனிதர். அவருக்கு என்னன்னா நடிப்பு வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த நடிப்பு எனக்கு கிடைக்கிறதுல எனக்காக ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க, எனக்காக ஒரு படம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு இதுல எல்லா தயாரிப்பாளருக்கும் சப்போர்ட்டா இருக்காரு. இந்த படத்துக்கு நான் சொன்ன உடனே சார் இந்த இந்த தேதியில எனக்கு இதெல்லாம் ப்ரொமோஷன் சப்போர்ட் அப்படின்னா எல்லாத்தையும் நிறுத்திட்டு கட கட கடன்னு எல்லாத்தையும் ஷெட்யூல் போட்டு எனக்கு கொடுத்துட்டாரு. ஸோ நான் இதெல்லாம் பண்ணிடுறேன், இந்த ப்ரொமோஷன்லாம் பண்ணிடுறேன். இன்னைக்கு காலையில இருந்து என் கூட தான் இருக்காரு. ஃபுல் ப்ரொமோஷன் இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்துட்டு இன்னைக்கு இந்த ஈவெண்ட்டை அட்டன் பண்ணோம். இன்ஃபேக்ட் ஆறரை மணிக்கு வெளியே எடுத்துட்டு இருக்கணும். ஆனாலும் இந்த ஈவெண்ட்ல நான் கலந்துக்கிறேன்னு வந்து இருக்காரு. நாளைக்கு சைமா போனோம், அதுக்கப்புறம் திருப்பி வந்து ரெண்டு மூணு ப்ரொமோஷன் நம்ம கூட சப்போர்ட்ல இருக்கேன்னு சொல்றாரு. அவர் ஒரு நடிகரா தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதமா நான் பாக்குறேன். தமிழ் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்.
இன்ஃபேக்ட் அவர் நடிகரா இத்தனை டைரக்டர் திருப்பி திருப்பி சொல்லுவாங்க, அவர் கூட திருப்பி படம் பண்ணோம், திருப்பி படம் பண்ணோம் அப்படின்னு. அவருக்கு மாபெரும் வெற்றிகள் கிடைக்கணும். அந்த நல்ல மனசுக்கே, அதாவது தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும், சம்பளம் முக்கியம் கிடையாது. நம்ம வந்து நம்மளை வச்சு படம் எடுக்கிறார்ல, நம்பி படம் எடுக்கிறார்ல, அந்த தயாரிப்பாளர் வெற்றி அடையணும். அவருக்கு நான் என்னால முடிஞ்ச மேக்சிமம் சப்போர்ட் பண்ணேன்னு சொல்லி நினைக்கிற ஜி பிரகாஷ் சாருக்கு இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா மாறணும். அந்த வெற்றி எல்லோருக்குமே பெனிஃபிட்டா மாறும். இந்த படத்தில் நடிச்ச, இயக்கின, அப்புறம் தயாரிச்ச எல்லோருக்குமே, அதோட அசோசியேட் ஆகிற டிஸ்ட்ரிபியூட்டரான எங்களுக்கும் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கும். ஸோ எதிர்பார்க்கிறோம், அடுத்த வாரம் படம் வெளிவரும்போது உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும். அது பிறகு ஆடியன்ஸ்க்கும் இந்த படம் நல்லா பிடிக்கும்னு எதிர்பார்க்கிறோம். அண்ட் ஒரு வெற்றிக்காக காத்திருக்கிறோம், அதுக்கான உழைப்பு கொடுக்கிறோம். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். மிக்க நன்றி. Thank you, thank you so much for coming. Thank you.